இயேசுவில் பிரியமான மாதா தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆண்டவர் இயேசு உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் இந்த நாளையும் நிறைவாக ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. அன்பார்ந்தவர்களே, இன்றைய நாளில் திருப்பாடலிலே நாம் பல்லவியாக தியானிக்க இருப்பது, உங்கள் இதயத்தை கடினப்படுத்திக் கொள்ளாதீர்கள். ஆண்டவர் இன்றைய நாளிலே நமக்கு கொடுக்கக்கூடிய அற்புதமான வார்த்தை இந்த வார்த்தை. நம்முடைய கல்லான இதயத்தை எல்லாம், கனத்த அந்த இதயத்தை எடுத்துவிட்டு, அந்த கடினமான இதயங்களை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு, ஆண்டவர் இயேசுவைப் போல அன்பும் இரக்கமும் கனிவும் கொண்ட அந்த அற்புதமான இதயத்தை இன்றைய காலை வேளையிலே ஆண்டவரிடம் நாம் கேட்டு பெற்றுக்கொள்ள இந்த திருப்பாடலானது நமக்கு உதவி செய்கிறது. மேலும் இந்த திருப்பாடலானது நம்முடைய வாழ்க்கைக்கு அருமையான ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறது. காரணம், நம்முடைய ஜெபமும் நம்முடைய வாழ்வும் ஒன்றித்து செல்ல வேண்டும், ஒன்றித்து பயணிக்க வேண்டும். நம்முடைய ஜெபம் ஒன்று, நாம் வாழ்கின்ற வாழ்க்கை முறை ஒன்று என்று இருந்தால் அது வாழ்க்கைக்கு முறையானதாக ஒன்றாக இருக்காது. ஆகவே நாம் எதை ஜெபிக்கிறோமோ அதை என்னுடைய வாழ்க்கையிலே நான் கடைபிடிக்க வேண்டும். உதாரணமாக நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அருமையான ஒரு ஜெபத்தை தன்னுடைய சீடர்களுக்கும் நமக்கும் கற்பித்திருக்கிறார். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, அந்த ஜெபத்திலே நாம் அருமையாக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் பிறர் குற்றங்களை மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் என்று நாம் ஜெபிக்கிறோம். ஆனால் பல வேளைகளில் நாம் ஜெபிப்பது ஒன்று, நாம் வாழ்வது ஒன்று. நாங்கள் பிறர் குற்றங்களை மன்னிப்பது போல எங்களை மன்னியும் என்று ஜெபிக்கிறோம். ஆனால் பல வேளைகளில் நாம் பிறரை மன்னிப்பது இல்லை. நல்ல சமாரியன் உவமையிலே பார்க்கிறோம். அந்த நல்ல சமாரியர் அந்த அடிபட்ட அந்த மகனுக்கு உதவி செய்கிறார். ஆனால் அதே வேளையிலே அந்த வழியாக வந்த அந்த குருவும் லேவியரும் ஆண்டவருடைய இல்லத்திலே பணியாற்றக்கூடியவர்கள், ஆண்டவருக்கு மிக அருகில் இருக்கக்கூடியவர்கள், தினம்தோறும் ஜெபிக்கக்கூடியவர்கள், ஆலய வழிபாடுகளிலே கலந்து கொள்ளக்கூடியவர்கள். இப்படி ஆண்டவருக்கு மிக நெருக்கமாக ஜெபத்திலும் தபத்திலும் இருக்கக்கூடிய அந்த குருவும் லேவியரும் தன்னுடைய வாழ்க்கையிலே ஒருவன் அடிபட்டு கிடக்கின்ற பொழுது, ஒரு மனிதன் கஷ்டப்படுகிற பொழுது அவனை கண்டுகொள்ளாமல் விலகி நடக்கிறார்கள். ஆனால் அந்த நல்ல சமாரியனோ அவன் அந்த மனிதனுக்கு உதவி செய்கிறான். ஆகவே இன்றைய திருப்பாடல் நம்முடைய ஜெபமும் நம்முடைய வாழ்வும் ஒன்றித்து செல்ல அழைப்பு கொடுக்கிறது. எனவேதான் இன்றைய பதிலுரை பாடலின் முதல் வரிகளை, முதல் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, வாருங்கள், ஆண்டவரை புகழ்ந்து பாடுங்கள், நமது மீட்பின் பாறையை போற்றி ஆர்ப்பரியுங்கள், நன்றியுடன் அவர் திருமுன் செல்வோம், புகழ் பாக்களால் அவரை போற்றி ஆர்ப்பரிப்போம். ஆண்டவரை புகழுங்கள், வாயார பாடி புகழுங்கள், முழந்தாள் படியிட்டு உங்களையே முழுவதுமாக ஒப்பு கொடுத்து ஆண்டவரிடம் நீங்கள் ஜெபியுங்கள், மன்றாடுங்கள், அவரை போற்றுங்கள் என்கின்ற இந்த முதல் வசனம் நமக்கு அழைப்பு கொடுக்கிறது. காரணம், ஏன் நாம் அவரை புகழ வேண்டும், ஏன் அவரை போற்ற வேண்டும், ஏன் அவரை பாட வேண்டும் என்றால், ஆண்டவர்தாம் நம்மை உருவாக்கியவர், அவர் நம்முடைய ஆயர். நாம் அனைவரும் அவருடைய ஆடுகளாக, அவரது குரலுக்கு செவிசாய்த்து அவர் பின் செல்லக்கூடிய ஆடுகளாக நாம் இருக்கின்றோம். ஆகவே ஆண்டவருடைய அந்த குரலை கேட்டு நாம் அவர் பின் செல்வோம். அவர் நம்மை படைத்தவர், நம்மை உருவாக்கியவர், நம் மீது அதிகாரம் கொண்டவர். இப்படிப்பட்ட அற்புதமான அதிசயமான ஆண்டவருக்கு நம்மையே நாம் ஒப்பு கொடுத்து அவரை போற்றி புகழ்ந்து ஆராதிக்க வேண்டியது நம் ஒவ்வொருவருடைய கடமை. நம்முடைய வாழ்வின் நோக்கமும் அதுவாகத்தான் இருக்க வேண்டும். ஆனால் நாம் கடவுளை புகழ்வதோடு ஜெபிப்பதோடு மட்டுமல்லாமல் என்னுடைய வாழ்க்கையிலே நான் அதை கடைபிடிக்க வேண்டும். உதாரணமாக இன்றைய திருப்பாடலுடைய அந்த மூன்றாவது எட்டு மற்றும் ஒன்பது இறைவார்த்தைகளை வாசிக்கும் பொழுது, அன்று மெரிபாவிலும் பாலை நிலத்தில் மாசாவிலும் செய்தது போல் உங்கள் இதயத்தை கடினப்படுத்திக் கொள்ளாதீர்கள். மூதாதையர்கள் அந்த பாலை நிலத்திலே ஆண்டவருடைய வழிநடத்துதலை, பராமரிப்பை மறந்து போனவர்களாக, ஆண்டவருக்கு எதிராக முணுமுணுக்கக்கூடியவர்களாக, நம்பிக்கை இழந்து போகக்கூடியவர்களாக, தங்களுடைய இதயத்தை அவர்கள் கடினப்படுத்தி ஒரு கடினமான மக்களாக அவர்கள் மாறிப்போனதை திருப்பாடல் ஆசிரியர் அழகாக திருப்பாடல் எடுத்திருக்கிறார். ஆகவே நம்முடைய வாழ்க்கை ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டு வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையாக, ஆண்டவரை வாயார போற்றி புகழ்ந்து பாடக்கூடிய ஒரு மக்களாக மட்டும் நாம் இருந்து விடாமல், அந்த புகழ்ச்சி என்னுடைய வாழ்க்கையை ஒரு மாற்றம் கொண்டு வர வேண்டும். என்னுடைய கல்லான இதயத்தை எடுத்துவிட்டு கரடுமுரடான வாழ்க்கையை மாற்றி ஒரு எளிமையான, ஒரு அற்புதமான அன்பு செய்து பிறருக்கு இரக்கம் காட்டி ஒரு நல்ல ஒரு கிறிஸ்துவ வாழ்க்கை வாழக்கூடியவனாக நான் மாற வேண்டும். என்னுடைய இதயம் இயேசுனுடைய இதயத்தைப் போல மாற வேண்டும் என்று சொல்லி இந்த நாளிலே இந்த திருப்பாடலை வாசித்து தியானித்து என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு மாற்றம் வேண்டும், என்னுடைய கல்லான இதயம் நொறுக்கப்பட்டு அது கனிவுள்ள இதயமாக மாற வேண்டும் என்று ஒப்பு கொடுத்து நாம் இந்த வேளையிலே ஜெபிப்போம். அன்பு ஆண்டவரே, நீ இரக்கமும் கனிவும் அன்பும் உடையவர் என்பதை நாங்கள் அறிகிறோம், நம்புகிறோம். இதோ இந்த காலை வேளையிலே எங்களுடைய கல்லான இதயங்களை பிறரை மன்னிக்காத, அன்பு செய்யாத, ஏற்றுக்கொள்ளாத, குடும்பங்களிலே பிளவுகளை ஏற்படுத்தக்கூடிய அந்த கல் நிறைந்த அந்த இதயத்தை நீரே உடைத்து அந்த இதயத்தை கனிவுள்ள இதயமாக, உம்முடைய இதயமாக மாற்றி எங்களுக்கு கொடுத்தருளும். இதோ இந்த நாளிலே எங்களை முழுவதுமாக ஒப்பு கொடுக்கிறோம். எங்களை ஆசிர்வதியும். இந்த நாளில் நாங்கள் செய்யப்போகிற ஒவ்வொரு காரியங்களையும் நீரை ஆசிர்வதித்து வழிநடத்தும். ஆண்டவரே, நல்ல ஆயனாக நீர் இருக்கிறீர். உம்மை பின்பற்றக்கூடிய ஆடுகளாகி எங்களுக்கு நீரே வழியை தாரும். எங்களுக்கு உணவு கொடுத்து எங்களை ஆசிர்வதித்து வழிநடத்தி நல்ல மேய்ச்சலுக்கு எங்களை அழைத்துச் செல்லக்கூடிய நல்ல ஆயனாக இருந்து எங்களை காத்து வழிநடத்தும்படியாக ஒப்புக் கொடுக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.